பிசியானந்தாவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்கள் டெக்னிக்கல் நண்பன். தினசரி தொழில்நுட்ப பிரச்சனைகளுக்கு சுலபமான தீர்வுகள் வேண்டுமா? ஆப்கள் எப்படி பயன்படுத்துவது என்று தெரிய வேண்டுமா? சின்ன சின்ன ஹேக்ஸ் தெரிந்து கொள்ள ஆசையா? அப்படியெனில் இதுதான் உங்களுக்கான இடம். BUSYANANDA சேனலில் நீங்கள் நேரத்தை சேமிக்க உதவும் ஸ்மார்ட் ஹேக்ஸ், எளிமையான செய்வது எப்படி என்ற வீடியோக்கள், மொபைல் மற்றும் கம்ப்யூட்டர் ஆப்ஸ் டுட்டோரியல்கள், டெக்னிக்கல் சப்போர்ட் தகவல்கள், சுவாரஸ்யமான டெக்னிக்கல் ஐடியாஸ், இன்னும் இது போன்ற பயனுள்ள மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க போகிறீர்கள். நீங்கள் பிகினராக இருந்தாலும் சரி, புதிய முயற்சியை பரீட்சை செய்து பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் டெக்னிக்கல் வாழ்க்கையை எளிதாக்க எங்கள் வீடியோக்கள் உதவும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, புதுசாக கற்றுக்கோங்க. BUSYANANDA உங்கள் டிஜிட்டல் நண்பன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொழியே தெரியாமல் ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போயிட்டு ChatGPT உதவியோட நம்ம ஒருத்தரோட ஒருத்தர் எப்படி பேசிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போது ஒரு இங்கிலீஷ்காரர் வந்து உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது, நமக்கும் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு கொஞ்சம் தயக்கம், கொஞ்சம் கஷ்டம். இதுதாங்க சூழ்நிலை. அவருடைய தாய்மொழியான இங்கிலீஷ்லையும் நம்மளுடைய தாய்மொழியான தமிழ்லையும் நம்ம ChatGPTயோட உதவியால் பேசணும்னு சொன்னால் முதல்ல நம்மளுடைய மொபைலில் ChatGPTயை இன்ஸ்டால் பண்ணணுங்க. அதை எப்படி முறைப்படி இன்ஸ்டால் பண்ணலான்னு ப்ளே ஸ்டோரில் பார்க்கலாம். ப்ளே ஸ்டோரில் இந்த இடத்துல சர்ச் கீயை செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல சர்ச் ஆப்ஸ் அண்ட் கேம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வருது பாருங்கள். இங்கே போய் ChatGPTன்னு டைப் பண்ணணும். ChatGPTன்னு வருது பார்த்தீங்களா? எனக்கு ஆல்ரெடி இருக்கிறனால இது வந்து அப்டேட்னு காமிக்குது. நீங்கள் புதுசாக இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு எனக்கு அப்டேட்னு காமிக்கிற இடத்துல உங்களுக்கு வந்து இன்ஸ்டால்னு காமிக்கும். அவ்வளோதாங்க இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ். அதுக்கப்புறம் ChatGPT open பண்ணிங்கன்னா இப்படி தாங்க வரும். ஆஸ்க் எனிதிங்னு கேட்குற இடத்துல நம்ம டைப் பண்ண வேண்டியதாங்க. வாங்க சார், வணக்கம், உங்களுக்கு உதவி ஏதாவது தேவைப்படுகிறதா, இதை ஆங்கிலத்தில் சொல்லவும் அப்படின்னு சொல்லி நம்ம ChatGPT கிட்ட கேட்குறேங்க. பாருங்க, இப்போ இங்கிலீஷில் Translate பண்ணிடுச்சு. மைக்கி வந்து நம்ம செலக்ட் பண்ணோன்னா எப்படி பேசுதுன்னு கேட்கலாம்.
Hello, sir. Welcome. Do you need any help?
இப்போ அவர் வந்துட்டு hi, I want to know what places are to be explored here, translate in Tamil அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அது வந்து ஹாய், இங்கே என்னென்ன இடங்களை பார்வையிடலாம் என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இப்போ சொல்லிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து பேச வேண்டிய முறைங்க, நம்ம சொல்கிறோம், இங்கே சுற்றி பார்ப்பதற்கு நிறைய இடங்கள் இருக்கிறது ஐயா. எங்கள் கலாச்சாரத்தை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் சில வழிபாட்டு தலங்களை பார்வையிடலாம். இயற்கையை ரசிக்க வேண்டும் என்றால் நீர்நிலைகள், அருவிகள் மற்றும் மலை சார்ந்த இடங்களும் சில இருக்கின்றன. நீங்கள் எந்த மாதிரி இடங்களுக்கு செல்ல விரும்புகிறீர்கள் என்று தெரிந்து கொள்ளலாமா? நான் உங்களுக்கு வாகனம் ஏதாவது ஏற்பாடு செய்வதற்கு உதவலாமா?
இதை ஆங்கிலத்தில் சொல்லவும்னு கேட்டிருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அழகாக டிரான்ஸ்லேஷன் பண்ணிருச்சு. இதை நம்ம வாசிக்க வச்சு கேட்கலாங்க.
There are many places to explore around here, sir. If you are interested in learning about our culture, you can visit some of the temples. If you want to enjoy nature, there are also lakes, waterfalls, and some hill areas. May I know what kind of places you would like to visit so that I can help arrange a vehicle for you?
இப்போ வந்து அவர் பதில் சொல்கிறாரு, That's a great idea. I would really appreciate if you you could arrange a vehicle for me. Translate in Tamil அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து அழகாக தமிழில் Translate பண்ணி நமக்கு அது ஒரு சிறந்த யோசனை, எனக்காக ஒரு வாகனம் ஏற்பாடு செய்து தந்தால் மிகவும் பாராட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிருச்சு. இப்போ நம்ம சொல்கிறோம், கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுக்கிறேன். உங்களுக்கு உதவுவதில் எனக்கு மிக மகிழ்ச்சி. வேறு ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் தயங்காமல் கேளுங்கள். ஆங்கிலத்தில் சொல்லவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். கேட்டதுக்கு ChatGPT வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஆங்கிலத்தில் Translate பண்ணிருச்சு. இதை வாசிக்க வைக்கலாம்.
Sure, I will make the necessary arrangements for you. I'm very happy to assist you. If you need any other help, please feel free to ask.
அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, That's enough for me. If I need anything else I'll ask. Thank you very much for your help. Translate in Tamil சொல்லியிருக்காரு. அதை வந்து ChatGPT நமக்கு இப்போ தமிழ்லையும் சொல்லிருச்சு. இப்போதைக்கு போதும், இன்னும் எது தேவைப்பட்டால் கேட்கிறேன், உங்கள் உதவிக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நன்றி ஆங்கிலத்தில் சொல்லவும் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டோம். அவ்வளோதாங்க. வேறு எல்லா லாங்குவேஜில் எப்படியெல்லாம் பேசுதுன்னு பார்க்கலாங்க. நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? இதே தெலுங்கில் சொல்லவும்னு கேட்டிருக்கேன். தெலுங்கில் சொல்லியிருக்குது. தெலுங்கில் எப்படி இருக்குதுன்னு வாய்ஸில் டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
మీరు బాగున్నారా? మీ ఇంట్లో అందరూ బాగున్నారా?
ரைட்டு, இதை வந்து மலையாளத்தில் சொல்லவும்னு கேட்டிருக்கேன். கன்னடத்தில் சொல்லவும்னு கேட்டிருக்கேன். Read aloud.
ನೀವು ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಾ? ನಿಮ್ಮ ಮನೆಯಲ್ಲಿ ಎಲ್ಲ ಚೆನ್ನಾಗಿದ್ದಾ?
இதை வந்து ஹிந்தியில் சொல்லவும்னு கேட்டிருக்கேன். ஹிந்தியில் எப்படி சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
क्या आप ठीक हैं? आपके घर में सभी लोग ठीक हैं?
ரைட், ChatGPTயில் நம்ம குரல் உள்ளீடும் செய்யலாங்க. இந்த ப்ளூ கலர் வட்டம் போட்டிருக்குல்ல, அந்த இடத்துல தான் மைக் இருக்குது. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம பேச ஆரம்பிக்கலாம். இந்த சிவப்பு கலர் கட்டம் போட்ட இடத்துல வந்து டைமர் ஓட ஆரம்பிக்குங்க. நீங்கள் பேசி முடிக்கிற வரைக்கும் அந்த டைமர் ஓடிட்டே தாங்க இருக்கும். இந்த மைக் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டிக் மார்க் வருங்க. பாருங்கள், இங்கே டிக் மார்க் வருது, இந்த பக்கம் டைமர் ஓடிட்டு இருக்குது பாருங்கள். நீங்கள் பேசி முடிச்ச உடனே டிக் மார்க்கை தட்டினீங்கன்னா கன்வெர்ட்டிங் டு டெக்ஸ்ட்னு வந்துடுங்க. அவ்வளோதாங்க. ChatGPT உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் மொழி தெரியாத எந்த இடத்துக்கு போனாலும் யாரு கூட வேணாலும் தைரியமாக பேசலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிடுங்க. யாருக்காவது பயன்படும் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.